ஓம் வராகியே துணை. என் அன்பு தங்கமே, எந்த ஒரு சிரமத்தையும் துன்பமாக கருதாமல் இது எனக்கு வந்த கர்மா, இதை நான் கழித்து நல்ல நிலைக்கு உயர்வேன் என்ற நம்பிக்கை கொள். நான் உன் சிரமத்தின் எல்லைக்கே கொண்டு சென்றாலும் நீ என்னை நம்பு. ஏனென்றால் இரண்டு விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும். ஒன்று, நானே காப்பாற்றுவேன், அல்லது சிரமத்தை சமாளிக்க கற்றுத்தருவேன். இப்பொழுது ஒரு ரகசிய உறவு ஒன்று வெளிவர போகின்றது தங்கமே. அது யாருடையது என்று தானே கேட்கின்றாய்? வேறு யாருடையதும் அல்ல, உன்னுடைய துணை உடையதுதான். உன்னுடைய துணை ரகசியமாக ஒருவரிடம் பேசிக்கொண்டு வருகின்றார். ஆனால் நிச்சயம் தப்பாக ஒன்றும் இல்லை தங்கமே. அவர் தெரிந்தும் தெரியாமலும் சில விஷயங்களை மட்டும்தான் பேசிக்கொண்டு இருக்கின்றார். மற்றபடி உனக்கு துரோகம் செய்யவில்லை. இப்பொழுது நற்பெயரும் புகழும் கிடைக்கும் காலம். நீ என்னிடம் வேண்டியபடி உன் வேலைகள் எல்லாம் தானாகவே நடந்து முடியும். ஆனால் நீயும் அதில் கொஞ்சம் பங்கேற்று சிரமப்படுவதாக தோன்றும். ஆனால் அவைதான் உனக்கு நற்பெயரை வாங்கி தரும் தங்கமே. நீ எவ்வளவு தீவிரமாக வேலையை முடிக்க போராடுவாய் என்பதை நான் அறிவேன். இப்போது அனைவரும் அறிவார்கள். நீ செய்ய நினைக்கும் புதிய முயற்சிகளை செய்யலாம். அனைத்தும் உனக்கு நன்மையாகவே நடக்கப் போகின்றது. உன்னுடைய மனம் தூய்மையானது. அதை நான் வெகு நாட்களாகவே பார்த்து வருகின்றேன். ஆனால் இதுவரை உன்னை நம்பாதவர்களை இனி நீ நம்ப வைக்க போராட வேண்டாம் தங்கமே. நீ சொல்லும் உண்மையை எங்கே புரிந்து கொள்ளப் போகிறார்கள்? இப்பொழுது உன்னுடைய துணையும் உன்னிடம் உண்மைதான் சொல்லுவார். அவர் எந்த தவறையும் செய்யவில்லை தங்கமே. நிச்சயம் உன்னுடைய துணை உனக்கானவர் மட்டுமே. அவர் ரகசியமாக பேசிதான் வருகிறாரே தவிர தப்பு ஒன்றும் செய்யவில்லை. அதனால் அதை கலங்கி கொண்டு நீ நிற்காதே. நீயும் உன்னுடைய துணையும் வாழ்க்கையில் ஒன்றாகத்தான் எப்பவும் இருப்பீர்கள். இது என்னுடைய வாக்கு. குழந்தைக்கு என்ன வேண்டும் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். அதை உரிய நேரத்தில் உனக்கு நான் கொடுத்து விடுவேன் தங்கமே. அம்மா எப்பொழுதும் உன்னுடனே இருப்பேன். ஓம் வராகியே துணை.